Hello guys, welcome back to my channel. நம்ம சேனலில் எந்த வீடியோ பார்க்க போகிறோம்னு சொன்னால், இப்போ நான் உங்களுக்கு பேக்ரவுண்டை பார்த்தாலே விளங்குங்க. பாருங்கள், இந்த பாருங்கள், இந்த ஃபேன் காற்றாலைக்கு தான் நாங்கள் வந்திக்கிறோம். பாருங்கள், பேக்ரவுண்டை காட்டுறோம் பாருங்கள். உங்களுக்கு காட்டுறதுக்காக வேண்டி தான் இவ்வளோ தூரம் வந்திக்கிறோம். இதில் என்னென்ன ஸ்பெஷல் என்ன மாதிரி ஃபுல் டீட்டெயில்ஸ் இந்த வீடியோ பார்க்க தெரிகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ரிஸ்லான், இப்போ உங்களோட ஊருக்கு நாங்கள் வந்திக்கிறோம்னு சொன்னால் இந்த ஃபேனில் பார்க்குறதுக்காக வேண்டி இதை பற்றி உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள்.
சொல்ல போனா வந்து இப்படி ஒன்று இருக்குன்னு எங்களுக்கே தெரியாது. நாங்கள் இன்றைக்கு தான் வந்து இந்த யூனிவர்சிட்டி பொடியம்மா பிள்ளைகளை கூட்டி வந்துக்கிறோம். இப்படி ஒரு இடம் இருக்குன்னு சொன்னாங்க.
ஆசிர்வாங்க.
உண்மையிலேயே இது ஒரு வேற லெவல் தான் சொல்லலாம்.
ஓ
ஆசிரியருக்கு தான் இதை பற்றியான நாலேஜ் கூட தெரியும்.
ஓ
ஆசிரியர் இது எப்படி சுத்துறது, இது எப்படி கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ணுங்க பாப்போம் என்ன மாதிரி.
என்ன விஷயம்டா, இது வந்து இந்த மாதிரி ஃபேன் செட்டப் போடுற வந்து காற்று கூடிய ஏரியாவில் தான்.
ஓ
அது வந்து நாளையும் மன்னார் வந்து ஸ்பெஷல். இந்த விஷயத்து
காற்று கூட.
ஆ
ஓ உண்மைதான்.
மன்னார் ஸ்பெஷல். ஒரு ரெக்கிற சைஸை பாருங்க, சர்வசாதாரண எப்படி இருக்குன்னு பாருங்க. இந்த சைஸுக்கு கிட்டத்தட்ட 450 அடி இதுக்கு மேலே பாயுது.
ஒரு 250 அடிக்குமா?
பாருங்க சைஸை பாருங்க.
மாட்டேன். சரி, இன்னும் மீக்க புல்லுக்குள்ள மறையுது.
ஓ ஓ
ஏன்னா
ஓ அந்த புள்ள மறையோ.
இதை பாருங்க ப்ரோ, இந்த குழலுக்குள்ள ஃபுல்லுக்கால லிஃப்ட் அமைப்பு வச்சுக்கு.
ஆ லிஃப்ட்டை வச்சு.
இப்போ மேலே செட்டப், அதுக்குள்ள வந்து ரூம் செட்டப் ஒன்று இருக்கு.
ஓ
உள்ள ஃபுல்லாக ஏசி சிஸ்டங்கள் எல்லாம்.
ஆ மேலே. ஆ
ஓ இது வந்து அந்த ஆப்ரேட்டர் சிஸ்டம் வந்து இது காற்றுக்கு தான் சுத்துது, காற்றுக்கு தான் சுத்துது.
இது எப்படி சுற்றுது? காற்றுக்கு சுற்றுதா இல்லாட்டி உள்ளுக்கு மோட்டரா? காற்றுக்கு சுற்று. ஆ காற்று மின்னால என்ன?
காற்றால சுற்றி அது கரண்ட் சேமிச்சு இது வந்து எங்களோட மின்சாரத்தில் இணைக்கப்படுது.
இது வந்து இந்த
இப்போ நம்ம வரும்போது அந்த காற்று சென்டர்லாம் பார்த்தோம் வேணா.
அவ்வளோ சேம். ஓ ஓ இது மாதிரி கிட்டத்தட்ட 32 பேர் அடிச்சுக்கு இந்த லைனுக்கு.
இது வந்து ஸ்ரீலங்காக்கு இதால என்ன லாபங்கள், இந்த எப்படி இதால என்ன மாதிரி?
இது வந்து ரிஸ்லாம் சொல்ல போனால் இது வந்து செய்கிறாங்க வந்து அதானி குரூப் ஆஃப் கம்பெனின்னு இந்தியாவோட இது உண்டு, சரியா?
ஓ ஓ
இப்போ அவங்க தான் இன்வெஸ்ட்மெண்ட் அவங்க போட்டு செஞ்சுக்கிறாங்க. இதுலேருந்து ஒரு பங்கு ஒன்று வந்து ஸ்ரீலங்காவுக்கு போகும். பாருங்க காய்ஸ், அம்மாட்டா சரி, எல்லோரும் வந்தாங்கெல்லாம் வாயை பழகுறாங்க. ஓ நீங்கள் பக்கத்தில் வந்து பார்த்தா இது ஃபீல் ஆகணும், அதில் ஃபீலை நீங்கள் உணர்வீங்க. சொல்கிறத விட அவங்களுக்கு இதே உழுகை என்ன போய் காட்டுறேன் பாருங்கள். இந்தாக்கி பாருங்கள், இதுதான் ஃபேன். அந்த விசிறி விசிறி ஒன்று பூட்டிட்டு வச்சுக்கிறாங்க பாருங்கள். பாருங்கள், அது விசிறியோட சைஸ் ரொம்ப அப்படி போய்கிட்டே இருக்குது அந்த விசிறியோட சைஸ்.
இங்கே பாருங்க, ஃபுல்லாக இரும்பு. நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுறீங்க அந்த இதில் இருக்கிறீங்க?
இந்த மூமெண்ட் வந்து நான் உள்ள வாழ்க்கையிலே இப்படி ஒரு நான் இப்படி வந்தாலும் இருப்பேன்னு நினைச்சு பார்க்கல. நான் சரி காத்து அது இந்த கூட்டாளி மாறுன்னு அந்த ஜெஸ்ஸி எங்களை ஆசை இப்படி எங்களை யூனிவர்சிட்டி பிள்ளை
நல்ல காற்றோட இவர் சும்மா ஜெர்சின்னு வேறு பொஸ் ஜெர்சி இல்லை.
இவர் எங்களோட இருக்கிற நாங்கள் கொடுத்து வச்சுக்கிறோம். இவருக்கு நார்மல் ஆள் இல்லை, ஏபிஜி ஆட்டோ வச்சுக்கிறாரு.
ஏபிஜான்.
ஆ, அவ்வளோ பெரிய ஆள் என்ன?
ஏபிடி ஓ பஸ் தான் அவர் தான் அந்த பஸ் தூ மணி கிடக்கும்.
ஆ ஆ
டிரைவர் அவர் இல்லை, ஆள் போட்டிக்காரு அவர்.
ஆ ஓகே பாருங்கள், இதை பற்றி ரிவ்யூலாம் கேட்டீங்க பாருங்கள்.
பஸ்ஸினி டிரைவர்லாம் பண்ணுவார்.
இங்கேருந்து பாருங்கள் ரிவ்யூ பாயிண்ட் அப்படி
அங்கே போனால் ரெண்டு ஃபோட்டோ அடிக்கலாம்டா.
பாருங்க.
தருடு போகணும்.
இந்த பாருங்க, இதோ அங்கேருந்து வருது பாருங்கள். எவ்வளோ தூரம் நீங்கள் பாருங்கள், எவ்வளோ பெருசு காய்ஸ். இதுவும் இல்லாமல் நீங்கள் வந்து வீடியோ காட்டுறதை விட நீங்கள் அங்கே ரிஸ்லான் வீடியோவில் பார்க்குறத விட இங்கே வந்து பார்த்தா அவனால் ஃபீல் பண்ணலாண்ணே.
உண்மையிலே நேராக வந்து பார்க்கல எதா இருந்தாலும் நம்ம நல்லா ஃபீல் பண்ணி பார்ப்போம் தானே. அது வீடியோவில் பார்க்க போக்கிட்டு நம்ம நேராக வந்து பார்க்கக்குள்ள இன்னும் கல்ட்டியாக ஃபீல் பண்ணுவோம் நாங்கள்.
ஓ, இங்கேருந்து ஆ ஆ.
Position action.
இந்த வீடியோ மறக்காம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.